எங்களோட மக்கள் மத்தியில் இருக்கிற ஒரு குறைபாடு என்னன்னு சொன்னால், எங்களுக்காக குரல் கொடுக்கறதுக்கு, எங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறதுக்கு ஒரு நபர் முன்வர்ற சந்தர்ப்பத்தில் வந்து அவரோட தலையில முழு பொறுப்புகளையும் சுமத்தி நாங்கள் ஒதுங்கி நிற்போம். அவர் எல்லாத்தையும் பார்த்துக்கொள்வார் என்று சொல்லி அவர்கிட்ட பொறுப்புகளை ஒப்படைப்போம். அது மட்டும் கிடையாது, அவரை வந்து தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறது, கடவுளா போற்றுறதெல்லாம் எங்களோட மக்கள் மத்தியில் இருக்கிற ஒரு பிழையான செயற்பாடு. இதை நான் சொல்லல, பல வருஷங்களுக்கு முதல்ல தலைவரை சொல்லியிருக்கிறாரு. ஆனா அதே நிலைமை வந்து இன்றைக்கு வரைக்கும் தொடர்றதை பார்க்க முடியுது. இது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா விவகாரத்திலையும் இதை பார்க்க முடியுது. இன்றைக்கு சோசியல் மீடியா வந்து ரெண்டு பக்கமா பிளவடைஞ்சிருக்கிறத பார்க்க முடியுது. டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு ஆதரவான தரப்பு, எதிரான தரப்பு என்று சொல்லி பிளவடைஞ்சிருக்கு. இது ஆரோக்கியமான ஒரு விஷயம் கிடையாது. இதை பற்றின சில விஷயங்களை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். விளக்கமா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா சம்பந்தமா தொடர்ச்சியான பதிவுகளை இந்த யூடியூப் சேனல்ல போடுறதுல எனக்கு பெருசா உடன்பாடு கிடையாது. தனிநபரை பற்றி கதைக்கிறதுல, விமர்சிக்கிறதுல வந்து எனக்கு உடன்பாடு கிடையாது. ஆனா தனிநபர் என்ற விஷயத்துல இருந்து இது மாற்றமடைஞ்சு மக்களோட சம்பந்தப்பட்ட விஷயமாகவும் அரசியலாகவும் மாறியிருக்கு. தமிழ் தேசிய அரசியல் என்ற விஷயத்துக்குள்ளேயும் இது உள்ளடங்கி இருக்கிறத பார்க்க முடியுது. அப்ப இதை பற்றி கதைக்காம இருக்க முடியாது, தவிர்க்க முடியாது, கதைக்க வேண்டியிருக்கு. என்னன்னு சொன்னா அதுல எடுக்கப்படுற தீர்மானங்கள், மக்களுடைய நிலைப்பாடுகள் எல்லாமே அரசியலையும் செல்வாக்கு செலுத்தும். இது வந்து ஒரு தேர்தல் காலப்பகுதின்றதும் மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியிருக்கு. இந்த யூடியூப் சேனல்ல டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா சம்பந்தமா போடப்படுற பதிவுகள் அவருக்கு எதிரான பதிவுகள் என்று சொல்லி சில நேரங்களில் நீங்க விளங்கி கொண்டிருக்கலாம். அப்படி கிடையாது. ஆனா விமர்சிக்க வேண்டிய சில விஷயங்களை விமர்சிக்க வேண்டியிருக்கு. மக்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய சில கருத்துக்களை வந்து மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்க வேண்டியிருக்கு. சில கமெண்ட்ஸ் வந்திருந்தது. ஒவ்வொரு கமெண்ட்ஸையும் நான் தனியாக வாசிக்கிறதுக்கு பதிலாக அந்த வந்திருக்கிற கமெண்ட்ஸுக்கான ஒரு பதிலாக வந்து இந்த காணொலியை எடுத்துக்கொள்ள முடியும். ஒரு பொதுவான ஒரு விளக்கத்தை சொல்றதுக்கு நான் திரும்பவும் விரும்புகிறேன். லீக் ஆகி இருக்கிற இல்லாட்டி அந்த வெளியாகி இருக்கிற டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவே வெளியிட்டிருக்கிற ஆடியோ சம்பந்தமான சில விஷயங்கள் இருக்கு. எனக்கு ஒரு அஜெண்டா இருக்கு, நிகழ்ச்சி நிரலுக்கு அமைய நான் செயற்படுறேன் என்ற கருத்தை வந்து நிறைய பேர் போட்டிருந்ததை பார்க்க முடிஞ்சது. எஸ், எல்லாருக்குமே ஒரு நிகழ்ச்சி நிரல் இருக்கு. என்னுடைய நிகழ்ச்சி நிரலை பொறுத்த வரைக்கும் மனச்சாட்சிக்கு விரோதம் இல்லாம மக்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயங்களை வந்து மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கிறது தான் என்னுடைய நிகழ்ச்சி நிரல். இதை தவிர வேற எந்த நிகழ்ச்சி நிரலும் எனக்கு கிடையாது. இப்போ டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய குரல் பதிவு சம்பந்தமா ரெண்டு விதமான நிலைப்பாடுகள் இருக்கு. ஒன்று அவருக்கு எதிரான விமர்சனம், இன்னும் ஒன்று அவர் செயற்பட்டது சரிதானே, மக்களுக்காக அவர் பேசியிருக்கிறார் என்ற மாதிரியான கருத்து முன்வைக்கப்படுது. அப்படி அவருடைய குரல் பதிவை ஆதரிக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து சிங்களம் விளங்கி இருக்கான்றது மிக முக்கியமான ஒரு கேள்வி. நான் அதை மொழிபெயர்த்திருக்கிறேன், எனக்கு சிங்களம் தெரியுமான்னு சொல்லி சிலர் கேட்டிருந்ததை பார்க்க முடிஞ்சது. அந்த குரல் பதிவை மொழிபெயர்க்கக்கூடிய அளவுக்கு எனக்கு சிங்களம் தெரியும், அந்த சிங்களம் போதுமானது என்று சொல்லி நான் நினைக்கிறேன். இப்போ அந்த குரல் பதிவை பொறுத்த வரைக்கும் சிங்களத்துல சொல்லப்படுற விஷயங்கள் எல்லாராலையும் விளங்கி கொள்ளப்பட்டிருக்கான்னு கேட்டால் அங்க இருக்கிற மிக முக்கியமான பிரச்சனை இதுதான். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா இந்த குரல் பதிவு வெளியானதுக்கு பிறகு தன்னுடைய ஃபேஸ்புக்கில் வந்து ஒரு நேரலையில சில விளக்கங்களை கொடுக்கிறாரு. நான் இதை இதை சொல்ல வந்தேன், இப்படித்தான் நான் கதைச்சிருக்கிறேன்னு சொல்லி அவர் மொழிபெயர்க்கிறாரு, அதுக்கான ஒரு விளக்கத்தை கொடுக்கிறாரு. அதுக்கு பிறகு வந்து அவர் சொன்னது இதுதான் சொல்லி பலர் சிங்களம் தெரியாதவர்கள் அவருடைய மொழிபெயர்ப்பை வச்சு கொண்டு அதை விளங்கி கொண்டிருக்கிறாங்க. ஆனா சிங்களம் தெரிஞ்சவர்களுக்கு, அதை நேரடியாக விளங்கி கொள்ளக்கூடியவர்களுக்கு அதனுடைய அர்த்தம் என்ன, எந்த நோக்கத்தின் அடிப்படையில் இது பேசப்பட்டிருக்கு என்றதை விளங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்ப டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனான்ற தனிநபர் வந்து அரசியலுக்கு வரணுமா இல்லையா, அதை விமர்சிக்க முடியுமான்னு கேட்டா அதை யாருமே விமர்சிக்க முடியாது. அவர் அரசியலுக்கு வர வேண்டியிருக்கு, பொதுச்சேவையில் ஈடுபட வேண்டியிருக்கு. இந்த மாதிரி படித்தவர்கள், மருத்துவத்துறையோட சம்பந்தப்பட்டவர்கள் அரசியலுக்கு வர்றது ஆரோக்கியமானது. மக்களும் அதை வரவேற்க வேண்டியிருக்கு, யூடியூபர்ஸும் அதை வரவேற்க வேண்டியிருக்கு. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அரசியலுக்கு வாரதுக்கு முதல்ல வர்றேன்னு சொல்லி அவர் அறிவிப்பை வெளியிட்டதுக்கு பிறகு தன்னுடைய கொள்கை என்னன்றது தெரியாது, அவருடைய நிலைப்பாடு என்னன்றது தெரியாது, அவருடைய கட்சி எதுன்றது தெரியாது, அவர் யாருடைய பிரதிநிதின்றது தெரியாது. எதுவுமே தெரியாம ஒரு கட்சியோட வந்து பேச்சுவார்த்தை நடத்த போறதுன்றது, ஒரு டீலுக்கு வாரதுன்றது, அவருடைய ஆதரவாளர்கள் சொல்ற மாதிரி அவரும் சொல்ற மாதிரி டீலுன்றது தமிழ் மக்களினுடைய நலன் சம்பந்தமானதுன்னு சொல்லி வச்சுக்கொண்டாலும் கூட இவர் யாருடைய பிரதிநிதி என்ற ஒரு கேள்வியை ஏற்படுத்துங்க. மக்களுடைய பிரதிநிதின்னு சொல்லி எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இப்ப நான் விரல் நீட்டுற ஒரு வேட்பாளருக்கு தமிழ் மக்கள் வாக்களிப்பாங்கன்னு சொல்லி எந்த நம்பிக்கையின் அடிப்படையில டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா நினைக்கிறார்ன்றது இங்க இருக்கிற மிக முக்கியமான ஒரு கேள்வி. இதை தவிர புலம்பெயர் தமிழர்கள் சம்பந்தமாக கதைக்கிற நேரத்தில் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் வந்து புலிகள் புலிகள் டயஸ்போரா டயஸ்போரான்னு சொல்லி சொல்றாரு. மாற்று கருத்து இருக்கக்கூடிய ஏராளமானவர்கள் கூட இருக்க முடியும். அந்த மக்களுடைய பிரதிநிதி தான் நான் என்று சொல்லி கூட பல சந்தர்ப்பங்கள்ல அவர் சொல்றாரு. தமிழ் மக்களுடைய பிரதிநிதி என்று சொல்லி தன்னை அவர் காட்டிக்கொள்றாரு. ஆனா ஒரு தேர்தலில் போட்டியிடாம தமிழ் மக்களுடைய பிரதிநிதி என்று சொல்லி அவரை அரசியல் ரீதியில யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அடுத்த மிக முக்கியமான விஷயம்தான், இந்த குரல் பதிவுல வந்து டீல் பேசப்பட்டிருக்கு, அது டீல் கிடையாது, பணம் சம்பந்தப்பட்ட டீல் கிடையாதுன்னு சொல்லி ஒரு விளக்கம் அவரால் கொடுக்கப்பட்டிருக்கு. சரி, அப்படியே வச்சு கொண்டாலும் கூட இதே மாதிரியான ஒரு குரல் பதிவு ஜேவிபியினுடைய ஒரு முக்கியஸ்தரோட ஒரு தமிழ் அரசியல்வாதி கதைச்சிருந்தார் என்று சொல்லி வச்சுக்கொள்வோம். அது சுமந்திரனா இருக்கலாம், சரிதரனா இருக்கலாம், சாணக்கியனா இருக்கலாம், இன்னும் யாராவது வேற எந்த ஒரு அரசியல்வாதியா கூட இருக்கலாம். அந்த குரல் பதிவு வெளியாகி இருக்குன்னு சொல்லி வச்சுக்கொள்வோம். இதே மாதிரியான ஒரு நிலைப்பாடு உங்களுடைய மனதில் ஏற்படுமான்றதை நீங்க மனச்சாட்சியை தொட்டு கேட்க வேண்டியிருக்கு. இந்த கேள்வி வந்து கட்டாயம் எழுப்பப்பட வேண்டிய ஒரு கேள்வி. மற்ற அரசியல்வாதிகள் இந்த மாதிரி ஒரு அரசியல் கட்சியோட கதைச்சி அந்த குரல் பதிவு டீல்ன்ற வார்த்தையோட வெளியாகி இருக்குமா இருந்தா டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு கொடுக்கிற மாதிரியான ஒரு ஆதரவு, அந்த மாதிரியான ஒரு முட்டு மற்ற அரசியல்வாதிகளுக்கும் கொடுக்கப்பட்டிருக்குமா என்ற கேள்வியை நான் உங்களை நோக்கி முன்வைக்கிறேன். அதுக்கான ஆரோக்கியமான பதில்களை நான் வந்து வரவேற்கிறேன். அடுத்த மிக முக்கியமான விஷயம்தான், ஒரு நபருடைய நிலைப்பாடு கொள்கைன்றது தெளிவா இருக்கணும். காலையில ஒரு பேச்சு, பகல்ல ஒரு பேச்சு, இரவுல ஒரு பேச்சு இருக்கக்கூடாது, தெற்குல ஒரு பேச்சு, வடக்குல ஒரு பேச்சு இருக்கக்கூடாது. ஆனா டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய நிலைப்பாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரியான ஒரு தெளிவான சிந்தனையை பார்க்க முடியல. மக்களுக்கான சேவை செய்யணும்ன்ற தெளிவான சிந்தனை இருக்கு, அது ஆரோக்கியமானது, வரவேற்கப்பட வேண்டியது, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அவருடைய கொள்கையில அவருடைய சிந்தனையில வந்து ஒரு தெளிவா இருக்க தெளிவு இருக்கான்னு கேட்டா அங்க ஒரு கேள்விக்குறி இருக்கிறத பார்க்க முடியுது.
குறிப்பா வடக்குல ஒரு கதையும் தெற்குல ஒரு கதையையும் அரசியல்வாதிகள் தான் பொதுவா சொல்வாங்க. என்னன்னு சொன்னா பெரும்பாலானவர்களுக்கு வந்து சிங்களம் விளங்காது. அப்ப தெற்குல போய் அரசியல்வாதிகள் என்ன கதைக்கிறாங்கன்னு சொல்லி விளங்கிக் கொள்ள முடியாத ஒரு சூழல் இருக்கும். இப்ப டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை பொறுத்த வரைக்கும் வடக்குல இல்லாட்டி புலம்பெயர் மக்கள் மத்தியில வந்து தன்னை ஒரு மிக தீவிரமான புலி ஆதரவாளராக காட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு நபர். தன்னுடைய தந்தையார் பற்றி சில கருத்துக்களை வந்து யூடியூப் நேர்காணல்கள்ல சொல்லியிருக்கிறாரு. அவர் புலிகள் அமைப்பினுடைய மிக முக்கியமான ஒரு முக்கியஸ்தராக இருந்தவர், உறுப்பினராக இருந்தவர், மக்களுக்காக செயற்பட்ட ஒரு நபர் என்று சொல்லி தன்னுடைய தந்தையை போற்றி சில கருத்துக்களை வந்து பதிவு செஞ்சிருக்கிறார். ஒரு யூடியூப் நேர்காணல்ல வந்து நடேசன் அவர்களுக்கு அடுத்ததா அந்த பதவிக்குரிய நபர் தன்னுடைய தந்தை தான் என்ற கருத்தையும் பதிவு செஞ்சிருந்தார். அதுக்கு பிறகு தென்னிலங்கையில போய் ஒரு ஊடகவியலாளர் நடத்தின நேர்காணல்ல இதே கேள்வி கேட்கப்படுது. அவர் நேரடியாகவே கேட்கிறார், உங்களுடைய தந்தையார் வந்து புலிகள் அமைப்பினுடைய முக்கியஸ்தரான்னு சொல்லி சிங்களத்துல கேட்கும் போது, இல்லை இல்லை, பிழையான ஒரு நிலைப்பாட்டை மக்கள் மத்தியில ஏற்படுத்துறதுக்கு முயற்சி எடுக்காதீங்க, புலிகள் அமைப்புக்கும் என்னுடைய தந்தைக்கும் இடையில அந்த மாதிரியான ஒரு நெருக்கமான தொடர்பே கிடையாது என்ற மாதிரியான கருத்தை வந்து முன்வைக்கிறாரு. புலிகள் அமைப்புக்கு ஆதரவா இருக்கலாம், எதிராக இருக்கலாம், அது ஒவ்வொருவருடைய விருப்பு வெறுப்புக்கு உட்பட்ட விஷயம். ஆனா வடக்குல போய் ஒரு கருத்தையும் தெற்குல போய் ஒரு கருத்தையும் ஒரு நபர் சொல்வாரா இருந்தா, அதுவும் வேற வேற மொழியில அந்த கருத்தை பதிவு செய்வாரா இருந்தா அங்க ஒரு பிரச்சனை இருக்குன்றதை மக்கள் விளங்கி கொள்ள வேண்டியிருக்கு. இது இரட்டை வேடம்ன்றதையும் விளங்கி கொள்ள வேண்டியிருக்கு. அடுத்தது இப்ப வெளியாகி இருக்கிற அந்த குரல் பதிவுல டாக்டர் ஷாஃபி சம்பந்தமா சில விஷயங்களை வந்து சொல்லி அது சர்ச்சைக்குள்ளாகி இருக்கு. டாக்டர் ஷாஃபி செய்ததை போல எங்களுடைய மக்களுக்கும் கருத்தடை செய்யப்பட்டிருக்கலாம் என்ற பாரதூரமான ஒரு கருத்தை வந்து அவர் அதுல பதிவு செஞ்சிருக்கிறாரு. அதுக்கு பிறகு ஃபேஸ்புக் நேரலையில வந்து அதுக்கு விளக்கம் கொடுக்கிறாரு. இப்படித்தான் நான் சொன்னேன், அப்படித்தான் நான் சொன்னேன்னு சொல்லி திரும்ப ஃபேஸ்புக்ல இன்னும் ஒரு பதிவு போடுறாரு. நான் அதை சொல்ல வரல, இதை தான் சொல்ல வந்தேன், இப்படித்தான் சொல்லி இருக்கிறேன்னு சொல்லி. அப்போ ஒரு தெளிவான சிந்தனை இல்லாம, ஒரு தெளிவான கருத்து இல்லாம, அதுவும் மருத்துவத்துறையில இருந்து பாதிக்கப்பட்ட ஒரு நபருக்கு சார்பா குரல் கொடுக்கறதுக்கு பதிலா அந்த விசாரணையில வந்து சில பக்கச்சார்பான தன்மைகள் இருந்தது, அது விசாரணையே பிழையானதுன்ற மாதிரியான கருத்தை கூட திரும்பவும் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா பதிவு செஞ்சிருக்கிறாரு. உச்ச நீதிமன்றத்தால விடுதலை செய்யப்பட்ட ஒரு நபர், நிரபராதி என்று சொல்லி தீர்ப்பளிக்கப்பட்ட ஒரு நபருக்கு வந்து பக்கச்சார்பா விசாரணை நடத்தப்பட்டிருக்கு, அவர் செய்தது இப்படித்தான் செயற்பட்டார் என்று சொல்லி திரும்பவும் சொல்ல வாரது நீதிமன்றத்தை அவமதிக்கிற மாதிரியான செயற்பாடு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்தமா ஒரு சமூகத்தையும் பாதிக்கிற மாதிரியான கருத்தை தான் அவர் சொல்லியிருக்கிறார்ன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. டாக்டர் ஷாஃபி நிரபராதின்னு சொல்லி தீர்ப்பளிக்கப்பட்டது மட்டும் கிடையாது, அவருடைய சம்பளத்தை கூட, நிலுவ சம்பளத்தை கூட திருப்பி கொடுக்கிறதுக்கு உத்தரவிடப்பட்டிருந்தது. அந்த ரெண்டு தசம் ஏழு மில்லியன் ரூபாவை வந்து இலங்கையினுடைய மருத்துவ நெருக்கடிக்காக சுகாதார அமைச்சுக்கு அவர் நன்கொடையா கொடுத்திருந்தார்ன்றதும் டாக்டர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கு கட்டாயம் தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு விஷயம். அந்த துறையோட சம்பந்தப்பட்ட ஒரு நபரே பாதிக்கப்பட்டிருக்கிறாரு. ஆனா அவருக்கு எதிரான ஒரு கருத்தையே வந்து ஒரு நேரலையில வந்து இல்லாட்டி ஒரு தொலைபேசி உரையாடலை சொல்றதெல்லாம் ஆரோக்கியமான ஒரு விஷயமா கடைசி வரைக்கும் இருக்காது. அடுத்து இந்த குரல் பதிவுல நாகரிகமற்ற விதத்துல செயற்பட்டதா கூட சில விமர்சனங்கள் கமெண்ட்ஸ்ல பதிவு செய்யப்பட்டிருந்ததை பார்த்தேன். அந்த பெண் வந்து குடும்ப வாழ்க்கை, தனிப்பட்ட விஷயங்கள் சம்பந்தமா சில கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க. இது ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம், நாகரிகமற்ற செயற்பாடுன்ற கருத்தை முன்வைக்கப்படுது.
அந்த பெண் சொன்ன விஷயத்துக்கு நான் வர்றேன். அதுக்கு முதல்ல நாகரிகம் சம்பந்தமா இதுல கதைக்கிறதுக்கு முதல்ல இந்த பதிவுல குரல் பதிவுல வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அரசியல்வாதிகளை ஒருமையில கதைக்கிறாரு, நாய் என்று சொல்லி விழிக்கிறாரு. அப்ப இதெல்லாம் ஆரோக்கியமானது, இதெல்லாம் வந்து நாகரிகமானதா? என்னதான் தமிழ் மக்களினுடைய விரோதிகளா சில அரசியல்வாதிகள் செயற்பட்டாலும் கூட, தமிழ் மக்களுக்கு சார்பான நிலைப்பாடுகளை எடுக்காத அரசியல்வாதிகள் இருந்தாலும் தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகள், மக்கள் வாக்களிச்சு பாராளுமன்றத்துக்கு அனுப்பியிருக்கிறாங்க. மக்களுடைய பிரதிநிதியா இருக்கக்கூடிய ஒரு நபரை வந்து ஒருமையில விழிக்கிறதும் இல்லாட்டி நாய் என்று சொல்லி சிலருடைய பேரை குறிப்பிட்டு சொல்றதும் வந்து ஏற்றுக்கொள்ள முடியுமா? அதையும் நியாயப்படுத்த முடியுமா? முட்டு கொடுக்க முடியுமான்னு கேட்டா எனக்கு தெரியல. சிலர் அந்த மாதிரியான முட்டு கொடுக்கறதையும் பார்க்க முடியுது, அந்த மாதிரியான கமெண்ட்ஸையும் வாசிக்க முடிஞ்சுது. அந்த பெண் குடும்ப வாழ்க்கை சம்பந்தமாகவும் தனிப்பட்ட விஷயம் சம்பந்தமாகவும் கேட்க வேண்டிய அவசியம் ஏன் ஏற்பட்டிருக்கும்னு சொன்னா, இது ஒரு தொலைக்காட்சி நேர்காணல் கிடையாது. ரெண்டு பேருக்கு இடையில நடக்கிற ஒரு தொலைபேசி உரையாடல். ஒரு டீல் பேச வார நபரோட வந்து உங்களுடைய நிலைப்பாடு என்ன, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில நீங்க எப்படி ஒழுக்கமா செயற்பட்டிருக்கிறீங்களான்றதை அடிப்படையாக வச்சு உங்களோட அடுத்த கட்டம் என்னால பேச முடியும் என்றதை அடிப்படையாக கொண்டும் அந்த பெண் சில நேரங்கள்ல அந்த கேள்விகளை முன் வச்சிருக்க முடியும். உங்களுடைய விவாகரத்துக்கு பிறகு உங்களுடைய மனைவியோட கதைச்ச தொலைபேசி உரையாடலை ஃபேஸ்புக்கில் நீங்க பதிவு செஞ்சிருப்பீங்களா இருந்தா உங்களை பற்றின ஒரு நல்ல அபிப்பிராயம் எனக்கு கிடையாதுன்ற விஷயத்தை அந்த பெண் தெளிவா பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இது நாகரிக மீறல் என்ற மாதிரி எனக்கு தனிப்பட்ட ரீதியில தெரியல. அடுத்து இந்த டீல்ன்றதை பிழையா விளங்கி கொள்ளப்பட்டிருக்கு. அவர் மக்களுக்கான தீர்வு தான் முன் வச்சிருக்கிறார். இதுல எங்க டீல் பேசப்பட்டிருக்கு, காசு கேட்டிருக்கிறாரா, ஆடம்பரமான சொகுசு வாழ்க்கையை கேட்டிருக்கிறாரான்னு சொல்லி சில கமெண்ட்ஸை பார்த்தேன். அந்த மாதிரியான ஒரு அடுத்த கட்டத்தை நோக்கி அந்த பேச்சுவார்த்தை நகரவே இல்லை. அதுக்கு முதல்லயே அந்த பெண் நிப்பாட்டுறாங்க. இதுக்கு இந்த மாதிரியான ஒரு டீலுக்கும் எங்களுக்கு எங்களுடைய கட்சியோட வந்து அந்த மாதிரியான ஒரு டீலை செய்து கொள்ள முடியாதுன்ற விஷயத்தை அவங்க ஆரம்பத்திலேயே சொல்றாங்க. அடுத்த ஒரு விஷயம், இந்த குரல் பதிவு முடிகிற நேரத்துல நல்லா கேட்டீங்கன்னு சொன்னா தெரியும், எங்களுடைய மக்களை கொலை செஞ்ச தரப்பு தானே நீங்கன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை ராமநாதன் அர்ச்சுனா முன்வைக்கிறாரு. அப்ப கொலை செஞ்ச தரப்புன்னு சொல்லி உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு, மக்கள் இந்த தரப்பாலையும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்படி தமிழ் மக்களை கொலை செஞ்ச தரப்போட நீங்க ஒரு பேச்சுவார்த்தை நடத்தலாம்னு சொல்லி எந்த அடிப்படையில தீர்மானத்துக்கு ஒரு முடிவுக்கு வந்தீங்கன்னு சொல்லி எனக்கு விளங்கல. எங்களுடைய மக்களை கொலை செஞ்சது நீங்க தானே என்று சொல்லி கேள்வியை கேட்கக்கூடிய அதே ராமநாதன் அர்ச்சுனா எங்களுடைய மக்களுக்கான உங்களுடைய தீர்வு திட்டம் என்னன்னு சொல்லி ஒரு கேள்வியை முன்வைக்கிறது எப்படி ரெண்டுக்கும் இடையில என்ன பொருத்தம் இருக்கு, சம்பந்தம் இருக்குன்னு சொல்லி என்னால் விளங்கி கொள்ளவே முடியல. இதை பற்றி உங்களுக்கு விளங்கி இருக்குமா இருந்தா உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.